காட்டுலயும் ரொம்ப நாளா விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அதனால காட்டுல ஒரே தண்ணியா இருந்தது. அதே சமயம் மீனு குருவியும் லூனா பாட்டியும் இந்த மழைய பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. லூனா பாட்டி, இந்த மழைய பார்த்தா விடாது போல, ரொம்ப பலமா பெய்யுது.
சரியா சொன்ன மீனோ, இது அடமழை மாதிரிதான் இருக்கு. பாவம், இந்த மழையில சின்ன சின்ன உயிரினங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமா லூனா பாட்டி, நம்மளால என்ன பண்ண முடியும்? கடவுள்கிட்ட வேண்டணும், சீக்கிரம் இந்த மழை நிக்கணும்னு. நானும் வரும்போது பார்த்தேன், இந்த மழையில நிறைய பறவைங்களோட வீடு எல்லாம் உடைஞ்சு நாசமா ஆகிடுச்சு. இதனால காட்டுல இருக்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுலயும் மழை நின்னது. கொஞ்சம் கொஞ்சமா காட்டுலயும் எல்லாம் பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருந்தது. இப்ப மீனு குருவியும் லூனா பாட்டியும் காட்டுல வந்து பார்க்கும்போது பறவைங்கெல்லாம் வீடு உடைஞ்சு கூடு இல்லாம கீழே விழுந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் அந்த அடமழைதான்னு நினைச்சாங்க. மறுநாள் மீனு குருவியும் அதோட வேலைய பார்க்கணும்னு பறந்து போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு இடத்துல ஒரு அழகான குட்டி தவளை ஒண்ணு இருந்தத மீனு குருவி பார்த்தது. அந்த குட்டி தவளையும் தண்ணியில குதிச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தது. அப்ப அதை பார்த்த மீனு குருவி இப்படின்னு சொன்னது. ஆமா குட்டி தவளை, இதுக்கு முன்னாடி நான் உன்னை இந்த காட்டுலயே பார்த்தது இல்லையே. ஆமா, உங்க அம்மா அப்பா எங்க? இத கேட்டதும் குட்டி தவளையும் மீனு குருவி கிட்ட பேச தொடங்குச்சு.
அது வந்து அடமழை வந்ததுல அப்ப இருந்து எங்க அம்மா அப்பாவை காணோம். எங்க போனாங்கன்னு தெரியல. நானும் எங்க போய் அவங்கள தேடுறதுன்னு தெரியல. எனக்கு என்ன பண்றதுன்னு கூட தெரியல.
என் பேரு மீனு, நீ ஒன்னும் கவலைப்படாத சரியா? நீ இங்கேயே இரு, நான் உங்க அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சு உன்கிட்டயே கூட்டிக்கிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்சு அடமழையில உங்க அம்மா அப்பா அடிச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ எதுக்கும் கவலைப்படாத.
நீங்க உண்மையாவா சொல்றீங்க? கண்டிப்பா எங்க அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சிடுவீங்களா?
உண்மையாதான் சொல்றேன். நான் கண்டிப்பா உங்க அம்மா அப்பாவை தேடி கண்டுபிடிக்கிறேன் சரியா? அப்படின்னு மீனு குருவி அங்கிருந்து பறந்து போனது. குட்டி தவளையும் அம்மா அப்பா வருவாங்கன்னு அங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அக்கம் பக்கம்லாம் அம்மா அப்பாவை தேடி பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு யானை வந்தது. குட்டி தவளையும் யானைய பார்த்ததும் இப்படின்னு கேட்டது.
யானை மாமா, நான் உங்க முதுகுல உட்காந்துக்கவா? என்ன இந்த காடு முழுக்க சுத்தி காட்டுறீங்களா?
உனக்கு மூளை கீழே எதுனா கெட்டு போச்சா என்ன? நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்கிட்ட வந்து என் மேல உட்கார்ந்து காடு முழுக்க சுத்தி காட்ட சொல்வ.
இது கேட்டதும் குட்டி தவளையால அழுகைய கண்ட்ரோல் பண்ண முடியாம அழுதுகிட்டு இருந்தது.
எங்க அம்மா அப்பாவை காணோம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போ, நீயே போய் தேடிக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு யானையும் அங்கிருந்து போயிடுச்சு.
குட்டி தவளையும் அழுதுகிட்டே அம்மா அப்பாவை தேடி போயிட்டு இருந்தது. அப்ப போயிட்டு இருக்கும்போது இது எல்லாம் கருப்பு அந்த பறவை பார்த்தது.
ஆமா, இது யாரு? இந்த காட்டுலயே பார்த்ததே இல்லையே, என்ன கதைன்னு வேற தெரியல, என்னவா இருக்கும்? சரி, போய் தான் கேட்போம்
அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஆந்தையும் குட்டி தவளை கிட்ட போனது.
ஹே குட்டி தவளை, உன்னை இதுக்கு முன்னாடி இந்த காட்டுலயே பார்த்ததே இல்லையே. ஆமா, நீ எதுக்கு இந்த காட்டுல தனியா சுத்திக்கிட்டு இருக்க? உங்க அம்மா அப்பா எங்க?
எங்க அம்மா அப்பாவை காணோம், அதான் அவங்கள தேடி போயிட்டு இருக்கேன். எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்ல. ஆனா மீனுன்னு ஒரு குருவி மட்டும் எங்க அம்மா அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லுச்சு.
அது உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கோம். நீயும் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கியா என்ன? எனக்கு தெரிஞ்சு உங்க அம்மா அப்பா அட மலையில மாட்டி செத்து போய் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ அவங்கள தேடுறத நிப்பாட்டு. நான் உனக்கு நல்லது சொல்றேன். நீ அவங்கள தேடாம ஒழுங்கா பத்திரமா இருக்க பாரு. இல்லைன்னா எதுனா பறவை வந்து உன்னை வேட்டையாடிடும். புரியுதா?
என்ன சொல்றீங்க? எங்க அம்மா அப்பாக்கு எதுவும் ஆகிருக்காது. தேடுனா கண்டிப்பா அவங்கள கண்டுபிடிச்சிடலாம்.
உன்னை பார்க்கவும் பாவமா தான் இருக்கு. சரி, நீ இத பத்தி இந்த காட்டு ராஜா கிட்ட சொன்னியா?
காட்டு ராஜாவா? யார் அது?
சரியா போச்சு போ. இந்த காட்டு ராஜா யாருன்னு கூட தெரியாம இந்த காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கியா? இந்த காட்டு ராஜா ஒரு சிங்கம். அவர்கிட்ட சொன்னா கண்டிப்பா அவரு உனக்கு உதவி பண்ணுவாரு.
சரி. ஆமா, அவர் எங்க இருப்பாரு?
அவரு அவருடைய குகையில இருப்பாரு. உனக்கு அந்த குகை எங்க இருக்குன்னு தெரியாது. சரி வா, நான் உன்னை கூட்டிக்கிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஆந்தையும் குட்டி தவளைய ராஜா இருக்க குகை கிட்ட போனாங்க.
சிங்கராஜா உள்ளதான் இருப்பாரு. நீ போய் அவர்கிட்ட உதவி கேளு. கண்டிப்பா உங்க அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சு தருவாரு
அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஆந்தை சொன்னதை கேட்டு குட்டி தவளை குகைக்குள்ள போனது. குட்டி தவளைய பார்த்து சிங்கராஜா இப்படின்னு கேட்டாரு.
யாரு நீ? இந்த காட்டுல இருக்கிற சின்ன பறவையில இருந்து பெரிய விலங்கு வரைக்கும் எல்லாரையும் எனக்கு தெரியும். நான் உன்னை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே
அப்படின்னு சிங்கராஜா சொன்னதும் குட்டி தவளையும் அழுதுகிட்டே இப்படின்னு சொன்னது.
எங்க அம்மா அப்பா மலையில காணாம போயிட்டாங்க. நீங்க தான் அவங்கள கண்டுபிடிச்சு தரணும்.
இது கேட்டதும் சிங்கராஜா கோவப்பட்டு இப்படின்னு சொன்னாரு.
நானும் 2-3 நாளா எங்க காட்டு மக்களை பார்க்கவே டைம் கரெக்டா இருக்கு. இதுல நீ உங்க அம்மா அப்பாவை தொலைச்சு வேற காட்டுல இருந்து இங்க தேடிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னு சாப்பிட்டுடுவேன்.
இதை கேட்டதும் குட்டி தவளை பயந்துடுச்சு. உடனே அங்கிருந்து குகையை விட்டு வெளியே வந்தது.
என்ன குட்டி தவளை, சிங்கராஜா உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டாரா?
அது இல்ல, எல்லாம் தலைகீழா நடந்துச்சு. அவர் எனக்கு உதவி பண்ண மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம எனக்கு ஒண்ணு சாப்பிட்டுடுவேன்னு சொன்னாரு தெரியுமா?
அச்சோச்சோ, என்னப்பா சொல்ற? அந்த சிங்கராஜா இப்படியா சொன்னாரு? அவரை சும்மா விடக்கூடாது. நீ குட்டியா இருக்கிறதுனாலதான் உனக்கு யாரும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்க காட்டுல ஒரு மந்திர தண்ணி இருக்கு. அந்த தண்ணிய குடிச்சா நீ சிங்கமா மாறிடலாம். அப்புறம் நீ யாருக்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆவாங்க. அப்ப உங்க அம்மா அப்பாவை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
அப்ப அந்த தண்ணிய நீங்க குடிச்சு சிங்கராஜாவா மாற வேண்டியது தானே? ஏன் என்ன எதுக்கு குடிக்க சொல்றீங்க?
அட முட்டாள் தவளை, அது இந்த காட்டு பறவைங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒன்னும் ஆகாது. ஆனா மத்த காட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் உருவத்தை மாத்திக்க முடியும். அதான் சொல்றேன்
அப்படின்னு கருப்பு அந்த சொன்னதை கேட்டு ரெண்டு பேரும் அந்த மந்திர தண்ணி இருக்கிற இடத்துக்கு போனாங்க. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்த பிறகு அந்த இடத்துக்கு வந்தாங்க. அந்த மந்திர தண்ணி கருப்பு நிறமா இருந்தது.
இத பார்த்தா தண்ணி மாதிரி இல்ல, சாக்கடை மாதிரி இருக்கு.
இது தண்ணி இல்ல முட்டாள் தவளையே, சீக்கிரம் போய் அதை குடி. அப்புறம் என்ன நடக்குதுன்னு நீயே பாரு.
அத கேட்ட குட்டி தவளையும் பயந்துகிட்டே அந்த தண்ணியில குதிச்சது. குட்டி தவளையும் அந்த தண்ணியில குதிச்சதும் ஒரு சிங்கம் மாதிரி மாறுச்சு. அத பார்த்து குட்டி தவளையும் இப்படின்னு சொன்னது.
கருப்பு அந்த, நான் இப்ப சிங்கமா ஆகிட்டேன்.
இதுக்கப்புறம் எதுக்கு வெயிட் பண்ற? போ, போய் உடனே அந்த சிங்கராஜாவை கொன்னுடு.
அத கேட்ட தவளை சிங்கமும் கோவத்தோட சிங்கத்தை கொல்றதுக்காக அந்த குகைக்கு போயிட்டு இருந்தது. இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு குட்டி முயல் ஒண்ணு பாத்துக்கிட்டு இருந்தது. குட்டி முயல் ரொம்ப பயத்தோட உயிரை காப்பாத்திக்க தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருந்தது. அதே சமயம் சுந்தரவன காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் புதுசா வீடு எல்லாம் கட்டிக்கிட்டு பழைய நிலைமைக்கு வந்தாங்க. அந்த இடத்துக்கு முயல் குட்டி ஓடி வந்துகிட்டே இருந்தது. அட, எல்லாரும் நல்லா ஜாலியா உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்களா? நம்ம உயிருக்கெல்லாம் ஆபத்து வந்திருக்கு, எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்க ஓடுங்க. அத கேட்ட மரத்துக்கு மேல உட்கார்ந்துகிட்டு இருந்த மீனு குருவி இப்படின்னு கேட்டது. என்ன ஆச்சு குட்டி முயல், எதுக்கு இப்படி சொல்ற? சரியா போச்சு, நான் பார்த்ததை மட்டும் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா இததான் நீங்களும் சொல்வீங்க. அதான் நானும் சொல்றேன், எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க. அட குட்டி முயல், எதுக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்கற? நடந்தத முழுசா சொல்லு. லூனா பாட்டி, இதுக்கப்புறம் நம்ம காட்டுக்கு சிங்கராஜா தலைவர் இல்ல. என்ன சொல்ற? சிங்கராஜாக்கு என்ன ஆச்சு? ஐயோ, ஒரு தவளை சிங்கமா ஆயிடுச்சு, ஒரு தவளை சிங்கமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி முயலும் அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. அந்த சமயம் அதே இடத்துக்கு தவளை சிங்கமும் வந்தது. அதை பார்த்த எல்லா பறவைகளும் பயந்து போனாங்க.
லூனா பாட்டி, இது நம்ம காட்டு சிங்கம் மாதிரி தெரியல, வேற ஏதோ ஒரு சிங்கம் மாதிரி இருக்கு. என்ன நடந்ததுன்னு அந்த குட்டி முயல் கிட்ட கேட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் லூனா பாட்டியும் குட்டி முயல் வீட்டுக்கு போனாங்க. குட்டி முயல், இப்ப நீ என்ன சொல்லிட்டு போன? தவளை சிங்கமா ஆகிடுச்சுன்னு சொன்ன, என்ன நடந்ததுன்னு முழுசா சொல்லு குட்டி முயல். குட்டி முயலும் நடந்த எல்லா விஷயத்தையும் மீனு குருவி லூனா பாட்டி கிட்ட சொன்னது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த கலகமூட்டி கருப்பு ஆந்தை தானே. அதோட திட்டம் எனக்கு இப்ப நல்லா புரியுது. நம்ம காட்டு ராஜாவை கொன்னுட்டு அதுக்கப்புறம் இந்த காட்டை இந்த சிங்கம் மூலியமா கண்ட்ரோல் பண்ணலான்னு நினைச்சிருக்கு போல. இது எதையுமே நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவி இந்த விஷயத்த சிங்கராஜா கிட்ட சொல்லலான்னு சிங்கராஜா குகைக்கு வேக வேகமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்போ ஒரு இடத்துல மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு நீரோடையில அம்மா தவளையும் அப்பா தவளையும் இருக்கிறத பார்த்தது. மீனு குருவிக்கும் அப்பதான் எல்லாமே புரிய வந்தது. குட்டி தவளையோட அம்மா அப்பா இவங்களாதான் இருக்கணும்னு நினைச்சது. அதுக்கப்புறம் மீனு குருவியும் வேகமா சிங்கராஜா குகைக்கு போனது. இன்னொரு சிங்கத்தை பார்த்ததும் சிங்கராஜா திகைச்சு போயிட்டாரு.
இந்த காட்டுலயே நான் மட்டும்தான் சிங்கம். ஆமா, நீ யாரு புதுசா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் யாருன்னு உங்களுக்கே தெரிய வரும்
அப்படின்னு சொல்லிட்டு தவளை சிங்கமும் சண்டை போடலான்னு கிட்ட போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மீனு குருவி வந்தது. எங்களோட காட்டு சிங்கராஜாவ ஒண்ணும் பண்ணிடாத, விட்டுடு.
இல்ல இல்ல, அவர் எனக்கு உதவி பண்ணவே இல்ல. அவரை நான் சும்மாவே விட போறதில்ல.
நான் யாருக்கும் உதவி பண்ணாம இருந்ததே இல்ல. நீ புதுசா இருந்ததுனால சும்மா கோவத்துல சொன்ன.
ஒரு நிமிஷம் இரு தவளை சிங்கமே, நீ இதெல்லாம் அந்த கருப்பு ஆந்த சொன்னதை கேட்டுதானே பண்ற. அந்த கருப்பு ஆந்த உன்கிட்ட எல்லாம் பொய் சொல்லிருக்கு. உண்மையா உங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அந்த அடமலையில தான் உங்க அம்மா அப்பாவை நீ பிரிஞ்சு இங்க வந்துட்ட. அம்மா அப்பான்னு சொன்னதும் தவளை சிங்கமும் திரும்ப அதோட தவளை உருவத்துக்கே வந்தது. அழுதுகிட்டே மீனு குருவி கிட்ட குட்டி தவளையும் பேச ஆரம்பிச்சது.
அப்ப எங்க அம்மா அப்பா கிட்ட இப்பவே கூட்டிக்கிட்டு போங்க.
மீனு குருவியும் குட்டி தவளைய அவங்க அம்மா அப்பா இருக்க இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனது. அம்மா அப்பாவை பார்த்ததும் குட்டி தவளையும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. அதுக்கப்புறம் மீனு குருவியும் அந்த காட்டோடைய ஹீரோவா ஆச்சு. கருப்பு பறவையும் அங்க இருந்து தப்பிச்சு போலான்னு நினைக்கும் போது சிங்கராஜா அந்த கருப்பு பறவைய பிடிச்சு ஜெயில்ல அடைச்சாரு.
Please subscribe.